நீங்கள் ஸ்டாண்டை வெளியில் எடுத்துகிட்டு போங்க.
முழங்கால கையை கொடுத்து பெண் பண்ணி வழியா ரைட். ஓகே.
காட்சியிருக்கின்றோம். அங்கே மணக்காடு சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டு கழகம் சார்பாக ஒரு வீரரை வந்து இந்த பரிசினை பெற்று விரைவாக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பின்கள வீரருக்கான விருது. இந்த விருதினை பெற்றுக் கொள்கிறார் விண்மீன் விளையாட்டுக் கழக வீரர் ரசிகரன் அவர்கள். விண்மீன் விளையாட்டுக் கழக வீரர் ரசிகரன் அவர்கள். தொடர்ச்சியான விருந்து அன்போடு தம்பி மானசன் அவர்களை அழைத்து நிற்கிறோம். அன்போடு தம்பி மானசன் அவர்களை அழைத்து நிற்கிறோம். தட்டிச் செல்கிறார். இறுதி போட்டி வரை கொண்டு வந்து இறுதி கேடயத்தையும் தனது அணிக்காக பெற்றுக் கொண்டு கொடுத்திருக்கிறார். இறுதி போட்டியிலும் இரண்டு கோல்களை அடித்து தனது அணியை வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்று சுற்றுப் போட்டியின் சிறந்த கோல் கொண்ட இந்த வீரர்கள் இறுதி வரை சளைக்காமல் விளையாடி இந்த இரண்டாம் இடத்தினை பெற்று தமது மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.